பல சர்ச்சைகளுக்கு நடுவில் கூட லேடி சூப்பர் ஸ்டார் அவங்களோட பிறந்த நாளை சூப்பராக மாசம் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாருக்குமே தெரியும், இணையதளத்தில் வந்துட்டு நம்ம நயன்தாரா பேசியிருக்கக்கூடிய அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை தான் வந்து சர்ச்சைக்குரிய விஷயமா மாறி இருக்கு. அதாவது நடிகர் Dhanush ஐ பற்றி தான் வந்து அவங்க சொல்லி இருந்திருப்பாங்க, அவர் வன்மத்தை கக்குறாரு அப்படின்ற மாதிரி. அவங்களோட ஆவணப்படத்துக்காக நயன்தாரா வந்துட்டு அந்த Naanum Rowdy Dhaan திரைப்படத்தோட பாடலை பயன்படுத்துறதுக்காக கேட்டிருக்காங்க. 2 வருஷம் ஆகியும் அதுக்கான அனுமதி வந்து கிடைக்கல. ஒரு சின்ன BTS video பயன்படுத்துறதுக்கே அவருக்கு 10 கோடி ரூபாய் வந்து கேட்டாரு. ஸோ அவர் வன்மத்தை வந்து கக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நயன்தாரா வந்துட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருப்பாங்க. அது குறித்து Dhanush வந்து இது வரைக்கும் எதுவுமே பேசல அப்படின்னாலும் நயன்தாரா பதிவுக்கு நிறைய பிரபலங்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு தான் வராங்க. ஸோ இப்படி ஒரு பக்கம் பிரச்சனை வந்துட்டு போய்கிட்டு இருக்க பலரும் வந்து கருத்து தெரிவிச்சுட்டு வர நவம்பர் 18ஆம் தேதி தன்னோட பிறந்த நாளை கணவன் அப்புறமா குழந்தைகளோட ரொம்ப சந்தோஷமா கொண்டாடி இருக்காங்க. அதுவும் டெல்லியில இருக்கக்கூடிய பிரபல சுற்றுலா தலமான குதுப் மினார்ல தான் வந்துட்டு கொண்டாடி இருக்காங்க அப்படின்றது வந்து இப்போ இணையதளத்துல வைரலா போய்கிட்டு இருக்க ஒரு விஷயம். தமிழ் சினிமால 300 கோடியா எட்டிருக்கக்கூடிய திரைப்படங்களோட லிஸ்ட் பத்தி தான் பார்க்க போறோம். தமிழ் சினிமாலேயே 300 கோடி வரைக்கும் மாறி மாறி வேட்டையாடும் அப்படின்னா நம்ம சூப்பர் ஸ்டார் அண்ட் தளபதி விஜய் இவங்களோட திரைப்படங்கள் தான் மாறி மாறி 300 கோடி வரைக்கும் போகும். ஸோ அந்த வகையில நம்ம Sivakarthikeyan ஓட திரைப்படமும் இடம் பிடிச்சிருக்கு அப்படின்றத தான் இப்போ இணையதளத்துல பேசக்கூடிய பொருளா மாறி இருக்கு. தீபாவளி ஸ்பெஷலா அமரன் திரைப்படம் வந்துட்டு வெளியாயாச்சு. அமரன் திரைப்படம் வந்துட்டு 300 கோடியை எட்டி பிடிச்சிருச்சு. அதனாலேயே இணையதளத்துல பாத்தீங்கன்னா 300 கோடியை எட்டிய படங்கள் அப்படின்னு சொல்லின விவரங்கள் வந்து வெளியாகிருக்கு. அந்த வகையில நம்ம சூப்பர் ஸ்டாரோட எந்திரன் திரைப்படம், கபாலி 2.0 திரைப்படங்களை சொல்லலாம். அண்ட் விக்ரம் அது வந்து நம்ம உலக நாயகன் கமலஹாசனோடது. அண்ட் அதே மாதிரி பொன்னியின் செல்வன் 1 அண்ட் பொன்னியின் செல்வன் 2 இது வந்துட்டு பர்டிகுலரா இவங்களோடது தான் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா பல நட்சத்திரங்கள் இந்த ஒரு திரைப்படத்துல நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம தளபதி விஜயோட பிகில், வாரிசு, லியோ, கோட் இந்த திரைப்படங்கள் அனைத்துமே 300 கோடியை வந்து வசூல் பண்றதுக்காக எட்டிய திரைப்படங்கள் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் நம்ம சூப்பர் ஸ்டாரோட இன்னொரு திரைப்படமா ஜெயிலர் திரைப்படத்தையும் சொல்லலாம். அண்ட் லாஸ்ட்ல தான் நம்ம அமரன் திரைப்படம் Sivakarthikeyan பாத்தீங்கன்னா ஈஸியா உள்ள காலடி எடுத்து வச்சுட்டார். தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு எல்லா பக்கமும் நம்ம நடிகை keerthy suresh பாத்தீங்கன்னா கலக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம நடிகை keerthy suresh வந்துட்டு தமிழ் சினிமாவோட ஒரு முன்னணி நடிகையா வலம் வராங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். நம்ம நடிகை Keerthy Suresh-கு கல்யாணமாக போகுது அப்படின்ற தகவல் எத்தனை பேருக்கு தெரியும்? 32 வயதாகுது நம்ம நடிகை Keerthy Suresh-கு. இது வரைக்கும் எல்லாரும் நடிகை keerthy suresh சிங்கிள் தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க. பட் சிங்கிள் கிடையாது, அவங்க மிங்கிள் அப்படின்ற மாதிரி இணையதளத்துல பாத்தீங்கன்னா இப்போ ஒரு புகைப்படம் வந்துட்டு வைரலா போக்கிட்டு இருக்கு. அதாவது நம்ம நடிகை Keerthy Suresh-கு துபாயில செட்டில் ஆகி இருக்கக்கூடிய ஆண்டனி தட்டில் அப்படின்னு சொல்லக்கூடியவரோட வரக்கூடிய டிசம்பர் மாதம் திருமணம் நடக்க போகுதா. சோ இவங்களோட இந்த 15 வருட பழக்கமா சோ ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆகி இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து காதல் ஆகியிருக்கு போல. சோ இந்த ஆண்டனியோட நம்ம keerthy suresh எடுத்திருக்கக்கூடிய புகைப்படம் தான் இப்போ இணையதளத்துல வந்து வைரலா போக்கிட்டு இருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் நடக்க போகுது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க.